Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி வித்தியாசமாக எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து விட்டுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுறலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து விட்டுறேன். நீங்கள் பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சி தனியாக பூண்டு தனியாகவும் இதில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க வேணாம். இது மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்காங்க. ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து விட்டுடலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வரணுங்க. இந்த அரைச்ச பேஸ்ட்டை இதிலே சேர்த்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இதோட பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சும். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுட்டேன். தக்காளி ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. தக்காளி வதங்கிட்டே இருக்கும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் விட்டுக்கிறேங்க. தயிர் சேர்த்து பண்ணும்போது சாதம் நல்லா சாஃப்டாக வரும். நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. காரம் உங்களுக்கு தேவைந்தவாறு இன்னும் கூட போடணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கிறேன். கேரட்டு, பீன்ஸு, மீல் மேக்கரை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டேன். சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, இன்னும் என்ன வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பை சேர்த்து விட்டுறாங்க. துளசி அரிசியை நான் அரைப்படி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்காங்க. தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா மசாலாலாம் படட்டுங்க. நல்லா கலந்து விடுங்க. அரைப்படி அரிசிக்கு ஒரு படி தண்ணி ஊற்றலாம். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளந்து ஊற்றிடுங்க. நல்லா ஒரு தடவை கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு திரும்பி போடுறதா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் மட்டும் போதுங்க. ரெண்டு விசில் வெந்து வந்துருச்சு. இதை ஒரு தடவை கிளறி விடுங்க. உதிரி உதிரியாக நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. இது உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.